அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நம்ம பத்து நாள் பயணத்துடைய மூணாவது நாளில் இருக்கிறோம். ஜோக்மார்க்லேருந்து கிளம்பி எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிருணா அப்படிங்கிற இடத்துக்கு போயிட்டு கிருணாவில் இருக்கிற பனிக்கட்டி விடுதியை பார்க்க போகிறோம். ஆனால் அந்த பனிக்கட்டி விடுதியை வந்து தனி காணொலியாக ஏற்கனவே போட்டிருக்கேன், இந்த காணொலியில் இல்லை. பனிக்கட்டி விடுதியை பார்க்கணுங்கிறவங்க நேராக அந்த காணொலிக்கு போயிருங்க. அந்த காணொலியோட இணைப்பை கீழே கொடுத்துருக்கேன். அதெல்லாம் சரி, சாலை எங்கடா இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? ஸ்வீடன் பனிக்காலம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்படி தாங்க இருக்கும் ஸ்வீடனில் பனிக்காலத்தில். நார்வேவும் இப்படி தான் இருக்கும், ஃபின்லாண்டும் இப்படி தான் இருக்கும். அது போக நம்ம வேற இப்போ ரொம்ப வடக்க இருக்கோமா. இந்த நாடுகள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கிலோமீட்டர் நீண்டு இருக்குது தெற்கு வடக்கா. இதில் இப்போ நம்ம ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் பயணித்து வந்து வடக்க இருக்கோம். அந்த Arctic வட்டத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். இன்றைக்கி Arctic வட்டத்தை கடந்து உள்ளே போயிடுவோம். இந்த பனியில் எப்படி வண்டி ஓட்டுறது அப்படிங்கிறதே ஒரு சிறந்த கலை தான். ஏன்னா வண்டி ரொம்ப சறுக்கும். இது எப்படி பாதுகாப்பானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ பாதுகாப்பாக ஓட்டினாலும் எவ்வளோ பொறுமையாக ஓட்டினாலும் வண்டி உங்கள் கட்டுப்பாட்டை விட்டு போகும். அதனால தான் ஸ்வீடனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஸ்வீடனில் வந்து நீங்கள் ஓட்டுநர் உரிமம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இரண்டாவதாக இதைத்தான் பண்ணியாகணும். எல்லாருமே வந்து ஆங்கிலத்தில் இதை ஸ்லிப்பரி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வண்டி உங்கள் கட்டுப்பாட்டை விட்டு போனால் எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பயிற்சியே. இதை செய்யாமல் இந்த ஊரில் நீங்கள் ஓட்டுநர் உரிமம் உரிமம் வாங்க முடியாது. இதை செய்கிறவங்களுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். எளிதாக இருக்கும்னா கண்டிப்பாக வழுக்கும். வழுக்கும் போது எப்படா வண்டியை சரி பண்ணுறதுன்றதை கற்றுக்கிட்டு போடா அப்படின்றாங்க. அவ்வளோதான். வாங்க, உள்ள இன்னும் நிறைய சம்பவம் இருக்குது. வண்டியை ஓட்டுறதுக்கே எப்படின்னா வண்டியை எடுக்கிறது மட்டும் லேசுப்பட்ட வேலையா? இல்லை இந்த குளிரில் என்ன துணியை போட்டுக்கிட்டு நிற்கிறது, என்ன சட்டையை போட்டுக்கிட்டு வெளியே வர்றது, குளிராதா? மைனஸ் பத்து பதினஞ்சு இருபது பாகைன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்கிறீங்களே அப்படின்லாம் கேள்வி நிறைய இருக்கும். அதெல்லாம் உள்ளே பார்த்து தெரிஞ்சுப்போம். வாங்க அப்படியே போவோம். ஓட்ஸும் இந்த கொக்கோ பொடியும் தான் பத்து நாளைக்கும் நமக்கு காலை சாப்பாடு. நல்லா பசி தாங்கும் மதியம் வரைக்கும். இது வந்து மொதல் உள்கால் சட்டை, அதாவது குளிருக்கு உடம்போது ஒட்டி போடுறது. இது ரெண்டாவது உள்கால் சட்டை. ஆங்கிலத்தில் வந்து அதை தெர்மல் வேர்னு சொல்கிறாங்க. இது அதுக்கு மேலே நம்ம சும்மா ஓடும்போது ஓடியாரும் போதெல்லாம் போடுவோம்ல அந்த விளையாட்டுக்கான கால் கால் சட்டை, இதுவும் முழுசு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா அந்த தூங்கும்போது வீட்டில் சும்மா போட்டிருப்போம்ல ஒரு பின்னல் ஆடையில் செஞ்ச அந்த கால் சட்டை, அது மொத்தமாக நாலு உள்கால் சட்டை போட்டிருக்கேன், நாலு கால் சட்டை போட்டிருக்கேன். அது போக இப்போ மேலே சட்டை பின்னல் ஆடை ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த குளிர் உள் சட்டை, இதையும் அதுவும் வந்து தெர்மல்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே நமக்கு வந்து இந்த மேல் அங்கி, அப்புறம் கழுத்துக்கு வந்து இந்த துணி, அப்புறம் ஒரு குல்லா, அந்த குல்லாவுக்கும் மேலே அந்த காதில் வந்து அந்த பஞ்சு வச்ச இது நமக்கு ஆங்கிலத்தில் மஃப்ளர்னு சொல்லுவாங்க, ஏர் மஃப். அப்புறம் கையுறையே ரெண்டு போடணும், ஒரு உள்ள கையை நெருக்கி ஒட்டி ஒன்று, அதுக்கு மேலே வந்து மொத்தமாக பெருசாக ஒன்று போடணும். இதெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தால் தான் வெளியே போய் தலையை காட்ட முடியும். இல்லாட்டினா மொத்தத்துக்கும் உறிஞ்சிரும், சங்கு தான். அப்புறம் கால் உறை பார்த்திங்கன்னாவே ரெண்டு, ஒன்று மெலிசு, இன்னொன்று ரொம்ப மொத்தமாக இருக்கும். நம்ம வண்டி என்ன கோலத்தில் இருக்குது பாருங்கள்.
ஆனால் நேற்று தான் இது பேஞ்சுது. ரெண்டு நாள் இப்படியே விட்டோம்னா அது அப்படியே இறுக ஆரம்பிச்சிரும். நேற்று பேஞ்சதுனால அப்படியே தள்ளி விட்டோன்னே பூ மாதிரி வருது பாருங்கள். இதெல்லாம் தள்ளணும்னு கூட இல்லை. ஆனால் என்ன விஷயம்னா, இதை தள்ளாம விட்டோம்னா காற்று முன்னாடி வேகமாக போகும்போது இதில் இருக்க பனி திரும்ப வந்து நம்ம கண்ணாடியிலே விடும், நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் இதையும் கீழே இறக்கி விடணும், தள்ளி விடணும் எல்லாத்தையும். இங்கே பாருங்கள், எவ்வளவு மலை மலையாக இருக்குடா பனி சாமி. கிட்டத்தட்ட நேற்று ஒரு இரவில் மட்டும் நாலுலேருந்து அஞ்சு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்குங்க.
வினோத், என்ன கார் என்ன இப்படி இருக்கு? எப்படி இதுலேருந்து எப்படி இதை நம்ம மூவபிள் காரா மாத்துறது?
அதெல்லாம் மீட்கிறதுக்கு தான் ஃப்ரோனியஸ் இருக்குது.
ப்ரோனியஸ் அவங்க கம்பெனிக்கு மார்க்கெட்டிங்க. சரி, நேற்று சின்னதாக இருந்தது, ஸ்கிரேப் பண்ணிட்டோம் இது.
மூணு வருஷமாக இல்லை, அதுக்கு தான் இதை வச்சு பண்ணிடலாம். மூ
ஆனால் இதுக்கு எதுவும் ஆட்டோமேட்டிக்காக வண்டியிலே டீஃப்ராஸ்ட் உள்ளே போய் ஆன் பண்ணுறதெல்லாம் கிடையாது.
ஆஹா, உள்ளே போகணுன்னா இப்போ நீங்கள் கதவை திறந்தீங்கன்னா இங்கே இங்கே இருக்கிற பனி உள்ளே விழுந்துடும்.
எல்லாம் விழ ஆரம்பிச்சிடும், உள்ளே விழுந்துரும்.
அப்போ முதல்ல இல்லை, இது ஒன்று தான் இருக்குது.
கரெக்ட் கரெக்ட். சரி, இன்னொன்று வச்சிருக்கீங்களா?
சும்மா நம்ம இப்படி தள்ளி விட்டால் போயிடும். இது நேற்று இரவு தான்.
ஓஹோ, சும்மா மேலாப்பில் உள்ள என்டர் ஆகிற போது மட்டும் உள்ள விழாம இருக்கிற அளவுக்கு தள்ளி விட்டா போயிடும்.
ஆமாம், நேற்று இரவு தானே நம்ம இது பேஞ்சுது. இது அப்படியே விட்டோம்னா ஒரு பத்து நாளில்
சரி, ஆ, அப்பதான் அது வந்து கல் மாதிரி ஆயிடும்.
வெப்பநிலை கூடி குறைஞ்சி அந்த மாதிரி ஆச்சுன்னா கல் மாதிரி ஆகிடும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
இப்போ அது புதுசாக விழுந்திருக்கிறதுனால பூ மாதிரி இருக்கும், கையில் கூட ஒட்டாது. மேலே விழுந்தாலும்
ஒட்ட ஆ டடடடடா.
அவ்வளோதான். வீட்டுக்குள்ளே போகும்போது நம்ம எப்பவுமே அதனால தான் தள்ளி விட்டு போகணும். மேலே இருக்கிறதெல்லாம் உதறிட்டு வண்டிக்குள்ளே போகும்போதும் அப்படி தான் பண்ணணும்.
ஓகே,
அதனால தான் பெரும்பாலும் இங்கே வந்து வண்டியை வந்து வீட்டுக்குள்ளே நிறுத்திடுவாங்க.
it is.
அதாவது அதுக்குன்னு கொட்டா ஒன்று வச்சுருப்பாங்க, மேற்கூரையோடு இருக்கிற ஒரு வண்டி நிறுத்தும்.
அதுக்குள்ளே எவ்வளோ பேஞ்சிருக்கு.
திருப்பி வந்துகிட்டே இருக்கா? ஆமா இல்ல, அப்ப வாங்க டக்குன்னு
அது பிரச்சனை இல்லை, இருங்க. வண்டியில் ஏற்றணும்னா ஏற்றலாம், ஏற்றலாம்.
ஏற்ற ஆரம்பிச்சிடலாமா? ஓகே. வண்டி சாவி யார்கிட்ட இருக்கு? சார், அவர் ஏதோ கையில் எடுத்துட்டு போய் க்ளீன் பண்ணாரு. ஒரு பக்கத்தை முடிச்சுட்டு வரதுக்குள்ளார இன்னொரு பக்கம் இப்படி ஆயிடுச்சு. அதனால இப்போ அவர் டெக்னிக்கை மாத்தி இங்க பாருங்க.
அப்போ இதை போட்டு விட்டோம்னா இதில் வந்து சூடு வரும், சூடு காற்று காலை சூடு பண்ணிக்கிறதுக்கு.
வெளியே ரொம்ப நேரம் குளிரில் இருந்துட்டு வர்றவங்களுக்கு சூடு பண்ணிக்கிறதுக்கு.
லேசாக பொழுது புலர்ந்துருக்கு. ஆனால் பனியோட வெளிச்சம் பாருங்கள், நல்லா பிரகாசமாக இருக்குது. வானம் முழுக்க மேகம், ஒன்றுமே தெரியல, ஆனாலும் வெளிச்சமாக இருக்குது. காரணம் இந்த பனியில் பட்டு வெளிச்சம் அப்படியே கொஞ்சம் வெளிச்சம் இருந்தாலும் அது பனியில் பட்டு அப்படியே எதிரொலிக்குது. ஒரு வழியாக வண்டியை தயார் பண்ணியாச்சு. அப்பவும் பாருங்கள், இப்போ தான் இப்போ தான் இதை சுத்தம் பண்ணேன், அதுக்குள்ளே திரும்ப முடிஞ்சிச்சு.
பனி விழும் மலர்வனம் உன் பார்வை ஒருவரம், இனிவரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம்.
பனி விழும் மலர்வனம். அப்படியே உருட்டிட்டு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்க, பனியெல்லாம் நிற்கிற மாதிரி இல்லை, அப்படியே மூஞ்சில் வந்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. எங்கேருந்து இதில் பார்த்து என்னத்தை ஓட்டிகிட்டு போகிறது? இந்த பாருங்க, வீடு வாசல்லாம் பனியாக கிடக்கு. இது எப்படி இவனுங்கெல்லாம் சுத்தம் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வர்றதோ. பனிக்காலம் இன்னும் இந்த ரெண்டு மூணு மாதத்துக்கு இதே பொழப்பு தான். இந்த சாலையை வந்து அரசு சுத்தம் பண்ணிடும். ஆனால் வீட்டு வாசல் இதெல்லாம் அவங்க தான், எல்லாம் வீடு வச்சுருக்கவங்க அவங்க தான் சரி பண்ணிக்கணும். இந்த இதில் பலகையும் தெரியல, வேகம் எவ்வளோ வேகம் போகிறதுக்கு பலகை வச்சுருக்காங்கன்னு தெரியல, ஊர் பலகையும் தெரியல, இதில் எப்படி வண்டியை ஓட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. அப்படியே ஒரு தோராயமாக ஒரு குத்து மதிப்பாக இது சாலை தான்னு நம்பி அப்படியே உருட்டிக்கிட்டு போக வேண்டியதுதான். ஆனால் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இதை விட இன்னும் மோசமாக பனி பெய்யும். எதிர்க்க கண்ணுக்கு வந்து ஒரு அஞ்சு மீட்டர் தொலைவில் நிற்கிற ஆள் கூட தெரிய மாட்டாங்க. அதெல்லாம் இன்னும் சிரமமாக இருக்கும். அதெல்லாம் ஓட்டக்கூடாது, அப்படியே வண்டியை நிப்பாட்டிட வேண்டியதுதான். குறைஞ்சபட்சம் எங்கேயாச்சும் நமக்கு எதிர்க்க எதுவும் இருக்கா இல்லையா அப்படிங்கிற அளவுக்கு தெரியுது. அதை நம்பி அப்படியே ஓட்டிக்கிட்டு போகிறோம். இப்போ ஊருக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா வேகம் வந்து ஐம்பது அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போகிறோம். ஆனால் இன்னும் வெளியே போக போக அப்படியே நூறு அந்த மாதிரி பெருவழி சாலையெல்லாம் வரும். தொண்ணூறு நூறு வரைக்கும் போகலாம். அது சாலையோட இதை பொறுத்து தான். அவங்க வேகம் போட்டிருப்பாங்க அதிகபட்சம் நூறு வரைக்கும் போகலான்னு. ஆனால் நம்ம தான் முடிவு பண்ணணும், சாலை வந்து இப்போ வழுக்குதா எப்படி இருக்குது, அதை பொறுத்து நம்ம வந்து கூட்டி குறைச்சி ஓட்டிக்கிற வேண்டியது தான்.
என்மேல் விழுந்த பனித்துளியாவே துளியாவாக விழுது, மழையா விழுது.
ரோடே தெரியல, எப்படிதான் வினோத் ஓட்டு போறாருன்னு தெரியல நம்மளுக்கு. அந்த சைடு அப்படியே ஒரு வாட்டி பேன் பண்ணி காட்டுங்க.
வினோத், எப்படி எப்படி ஓட்டுறீங்க? எங்களை சேஃபா கொண்டு போய் சேர்த்துருவீங்களா?
அந்த லெஃப்ட் சைடு ரைட் சைடு ஒரு வாட்டி
கண்டிப்பாக.
கண்டிப்பாக.
பேன் பண்ணி காட்டுங்க.
இல்லை, அது முன்னாடி நமக்கு இப்போ எனக்கு தெரியுது, முன்னாடி போன ரெண்டு கால் தடம் அந்த இது இருக்குல்ல, முன்னாடி போன வண்டியோட, ஆமாம், முன்னாடி போன வண்டியோட சக்கரம் அந்த, ஆமாம், அந்த சக்கர தடம் எனக்கு சரியாக இங்கேருந்து தெரியுது.
ஓகே, டயர் தடம். ஓ, டயர் தடத்து மேல அப்படியே ட்ராக் பண்ணிட்டு போயிடுறீங்க.
எதிர்க்க வர வண்டிக்கும் அந்த மாதிரி ரெண்டு தடம் தெரியுதான்னு எப்பயும் பார்த்துப்பேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா சில சமயம் நம்ம அவனோட ரெண்டாவது தடத்தில் நம்ம வண்டியை ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நேராக வந்து முட்டுவான்.
ஆ,
அதனால அப்பப்போ அதையும் சரி பண்ணி பார்த்துக்கணும். இந்த நாலு கால் தடம் தெரியுது பாருங்க, சக்கரத்தோட தடம்.
எங்கங்க தெரியுது? இங்க பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
ஏங்க இருங்க, இப்போ தெரியுதா?
இருங்க, ஆடியன்ஸே பார்த்து சொல்லிட்டோம். ஐயோ, என்னங்க தெரியுது இங்க? எனக்கு ஒண்ணுமே தெரியல, வெறும் வெள்ளையா தெரியுது.
இல்லை,
மரம் தெரியுது ரெண்டு பக்கமும்.
நல்லா பாருங்க, தெரியுது.
தெரியுது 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 தெரியுது.
தெரியுது தானே? அதை படத்தை நம்ம ஒளிப்பதிவு செய்ய முடியலையே ஒழிய நமக்கு.
ஒளிப்பதிவு செய்யற அளவுக்கு நமக்கு கருவிகள் இல்லாத காரணம்.
சும்மா சொல்கிறாரு, ஆனால் பார்த்தா இங்கேருந்து தெரியுது. அது என்னன்னா கருப்பாக திட்டவட்டமாக தெரியாது, லேசாக அந்த வெள்ளைக்கு மேலேயே கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும் அந்த ரெண்டு கால் தடம். அது அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது தான். எல்லா நேரமும் இப்படி சாலை இருக்காது. ஒரு சில இடங்கள்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருப்பாங்க நல்லா. அங்கெல்லாம் ஓரளவுக்கு நமக்கு வந்து சுத்தம் பண்ணினா பனி எப்பயும் இருக்க தான் செய்யும். இந்த கருப்பாக கால் தடம் நல்லா தெரியும்னு சொல்ல வரேன்.
வேகமாக போயிட்டே இருக்கிறதுனால சாலையோரமெல்லாம் எப்படி இருக்குது அந்த மரன்றதை காட்ட முடியல. அதனால் ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டேன். இதை பாருங்க, அப்படியே மரமெல்லாம் பனி அடிச்சிருக்கு அப்படியே. இதெல்லாம் சும்மா போக போக இன்னும் நிறைய பனி வரும். அப்புறம் நமக்கு இந்த மாதிரி பாருங்கள், எதிர்க்கெல்லாம் வண்டி வந்துக்கிட்டே இருக்கா. அது வர வர நம்ம மூஞ்சில் வந்து இந்த விபூதி அடிக்கிற மாதிரி இந்த பனி பொடி பொடியாக தூவி அடித்து தூக்கி விட்டு போயிட்டே இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி முன்னாடி ஒரு வண்டியை போக விட்டு போகணும். அதே சமயத்தில் நம்ம அவங்களுக்கும் அந்த வண்டிக்கும் சரியான இடைவெளியை விட்டு போகணும். இதில் ஒரு நன்மை என்னென்னா, எதிர்க்க வர்ற வண்டி வந்து நம்ம சாலையில் ஏறி வரமாட்டான், நமக்கு முன்னாடி ஒரு பெரிய வண்டி போகிறதுனால. அப்போ அப்படியே அவன் பின்னாடியே தொடர்ந்து போய்க்கலாம் நம்ம பாதுகாப்பாக.
இந்த தரையில் படிஞ்சிருக்கிற அந்த பனித்துளி எல்லாம் முன்னாடி போகிற வண்டிக்கு அப்படியே பாம்பு மாதிரி கீழே பறக்க ஆரம்பிக்குது பாருங்களேன்.
ம் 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 ம்
அது சாலையை விட்டு எழும்பாமல் கீழேயே அப்படியே ஆடி ஆடி
தொடர்வண்டி இருப்பு பாதையெல்லாம் இருக்குன்னு போட்டிருக்காங்களே ஒழிய அந்த இருப்பு பாதையை காணுமப்பா. எல்லாமே பனியாக கிடக்கு. அப்படியே எங்கே இருக்குது பாருங்கள், இதில் எங்கே தெரியுது பாதை? இருப்பு பாதையே காணும்.
சுத்தம் பண்ணிட்டு வராங்கல்ல, இதைத்தான் சொன்னேன்.
சுத்தம் பண்ணிட்டு வராரு அவரு.
ஆமாம், அவர் இப்போ கீழே இருக்கிறதெல்லாம் சுரண்டி இடது பக்கமும் வலது பக்கமும் ஏற்றிக்கிட்டு போய்கிட்டு இருக்காரு.
ஓ, ரோடை க்ளீன் பண்றாரா?
நமக்கு வராது, அது அப்படியே சுரண்டிட்டு
சரி, அப்ப நம்ம மேல வரும்ல இப்ப இது? ஓகே
இப்போ கீழே வருங்க. அவர் அவ்வளோ சுரண்டியும் அவ்வளோதான் சுத்தம் பண்ண முடியும்.
ஓகே. ஓ, இவர் சொல்லிட்டு போனதுனால தான் நமக்கு ஆக்சுவலி இந்த ரோடு கொஞ்சமாச்சும் யூஸபிளா இருக்குல்ல.
அது ஒரு அஞ்சு நிமிஷத்துல அப்படியே
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவர் இப்போ இவர் இப்போ சுரண்டுறதை நிறுத்திட்டாருன்னா இப்போ நம்ம வண்டியை சுத்தம் பண்ண உடனே எவ்வளோ நேரம் ஆச்சு?
ஆ, சுத்தம் பண்ணிட்டு இருக்கும்போது சுத்தம் பண்ணி இந்த பக்கம் வரதுக்குள்ளார கவர் ஆயிடுதுல்ல, அந்த மாதிரி.
ஓ ஆமாம் ஆமாம், ஒரு அரை மணி நேரத்திலேயே வந்து திரும்ப நாலஞ்சு சென்டிமீட்டர் உயரத்துக்கு உயர்ந்துடும்.
ஓ
அப்படி இருந்தால் அது இன்னும் சக்கரங்கள் வழுக்க செய்யும்.
ஓகே. ஆ
அதுக்காக தான் இவங்க எந்நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. போக போக இனி அது அப்படியே கூடிக்கிட்டே தான் போகும். என்னென்னா ஒரே நாளில் இதை விட அதிகமாக பெய்யுமானா இல்லை, இதுவே அதிகம்தான்.
யா
இது இப்படியே யோசிச்சு பாருங்கள், பத்து மணி நேரத்துக்கு பெஞ்சதுன்னா என்ன ஆகும்? இப்படி கூட்டி கூட்டி பக்கத்துலலாம் ஆள் உயரத்துக்கு உயர்ந்துடும் அந்த பனி. இது
கைஸ், மேஜிக்கல் சர்ரியல்ங்கிற வார்த்தைலாம் ரொம்ப ஃப்ரீயாக யூஸ் பண்ணுவோம். But this one of those moments where it's truly magical. இதில் என்னன்னா, இந்த மாதிரி ரோட்டில் என்ன ஸ்பீடில் போயிட்டு இருக்கோன்னு கெஸ் பண்ணி பார்ப்போம். எங்கால இப்போ கொஞ்சம் டேர்ன் பண்ணுறாரு, அதனால ஹண்ட்ரட்லேருந்து நைன்ட்டி வந்துட்டாரு. பட் இந்த மாதிரி ரோட்ஸில் இந்த ஊரில் people are driving in ninety hundred, அந்த அளவுக்கு இருக்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்.
இது நூறு இப்போ போட்டிருக்காங்க, அதனால தொண்ணூறில் ஓட்டுறேன்.
ம்
வலை வரும்போது கொஞ்சம் குறைச்சி எண்பது எழுபது வந்துடுவேன்.
ஓ, அதே இடத்துல
நேராக வரும்போது திரும்ப நூறு.
ஸோ பேசிக்லி கேமில் ஓட்டுற மாதிரி இங்கே ஒரு பாறை வச்சுக்கிறீங்க. ஸோ பேசிக்லி உங்களுக்கு இங்கே நேரில் பார்க்கும்போது பெருசாக விசிபிலிட்டி இல்லைங்கிறதுனால அவர் என்ன பண்ணிடுறாரு, இங்கே பார்த்துறாரு இந்த வீடியோ கேம்லாம் ஓட்டுற மாதிரி, ஓகே இந்த இடத்துல ஒரு கர்வ் வருது, இந்த இடத்துல ஒரு டேர்ன் வருதுன்னு சொல்லிட்டு அவர் மேப்பில் வரும்போது அதை சென்ஸ் பண்ணிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி is driving.
இங்கே பார்ப்பேன், என் என்கிட்ட முன்னாடி இருக்கு.
ஏன்னா எனக்கு என்னடான்னா எல்லா இடத்துலையும் வெள்ளையாக இருக்கே, எப்படி ரோட்ஸ்ன்னு பார்க்கும்போது இதுதான் ட்ரிக்கா?
ஆமாம், குறைஞ்சபட்சம் வளைவுகள் எல்லாம் இதை வச்சு தான் பார்த்துக்கிட்டு.
ஓகே,
ஆமாம், எனக்கு இங்கேயும் பாதி தெரிஞ்சுக்கிட்டே தான் அப்படி போகும்.
பார்த்துக்கிறது இங்கே பாரு.
என்னோடய முழு பார்வை மேலே இருந்தாலும் அப்பப்போ டக்குன்னு இங்கே கீழே குனிஞ்சு பார்த்துருவேன். ஏன்னா பனி இல்லைன்னா நமக்கு இப்போ இங்கே அங்கேயே தெரியும் வளைவு வருது, அதெல்லாம் குறுகி இருக்கும்.
ஏ
நமக்கு பனியெல்லாம் மறைச்சிருக்கிறதுனால நம்ம இதை தான் பார்த்து ஓட்ட வேண்டியதாக இருக்கும்.
அதையும் எடுத்துருவோம்.
இங்கே
ஆத்தாடி தெய்வமே, புயல் வேகத்தில் போய்கிட்டு இருக்கேன், குறுக்க எதுவும் மண் லாரி வந்துடக்கூடாதுடா சாமி.
நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு வண்டியை கிராஸ் பண்ணும்போது தூசியை தானே தூக்கி அடிச்சுட்டு போவாங்க. இங்க பாருங்க,
ஒரு ஆறு மணி நேரம் இந்த பனி பனி விழுந்த சாலையில் அப்படியே திணற திணற அடித்தாங்க. இதில் அப்படியே ஓட்டிக்கிட்டே வந்து கிட்ட வந்து சேர்ந்துட்டோம். நம்ம இப்போ அடுத்து பனிக்கட்டி விடுதியை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த ஊரை ஜூகாஸ் யார்வின்னு சொல்லுவாங்க. கிருணா பக்கத்தில் இருக்கிற ஜூகாஸ் யார்வி அப்படிங்கிற ஊரில் தான் அது இருக்குது. ஊருக்குள்ளே நுழைய போகிறோம்.
யுக்கா சிஆர்வியில் எங்க கூப்பிட்டு போறீங்க வினோத்?
பனிக்கட்டி விடுதி.
பனிக்கட்டி விடுதி. பனிக்கட்டி விடுதியில என்னென்ன செய்யலாம்?
பனிக்கட்டி விடுதியில் அங்கே உணவகமும் இருக்குது, அது போக தங்குற விடுதியும் இருக்குது. எல்லாமே பனிக்கட்டியிலேயே பண்ணி வச்சுருப்பாங்க. உணவகம்னு பார்த்தீங்கன்னா தட்டுலேருந்து குடிக்கிற குவளையிலேருந்து எல்லாமே பனிக்கட்டியிலே இருக்கும். அது மாதிரி விடுதியில் படுக்கையிலேருந்து உட்கார்ற நாற்காலி எல்லாமே பனிக்கட்டியிலேயே பண்ணியிருப்பாங்க.
அவ்வளோதாங்க, வந்து சேர்ந்தாச்சு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.